எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாராஹி அம்மன் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான அறிகுறிகள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நம்ம நிறைய பேர் வீட்டில் வந்து இப்போ வாராகியை இப்போ வழிபட்டுட்டு வராங்க நிறைய பேர். இந்த வாராகியை வழிபடுற வீடுகளில் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சில பேர் என்ன பண்ணுறாங்க, வாராகியை வழிபடலாமா, படம் வச்சு வழிபடலாமா, இல்லை சிலை வச்சு வழிபடலாமா, இல்லை வழிபடலாமா வேண்டாமா இப்படின்ற நிறைய வந்து சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் வந்து வாராகியை வழிபடுறதுக்கும் நிறைய வந்து அதற்கு உண்டான விதிகள் இருக்குது. அதை பின்பற்றி நம்ம வந்து வாராகியை வழிபடலாம். நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். வாராகியை வழிபடும் போது நம்ம நேர்மையை வந்து கடைபிடிக்கணும். நேர்மையை கடைபிடித்தால்தான் வாராகியை வந்து வழிபட்டால் நம்மளுக்கு சிறப்பு. அதே நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாராகியை வழிபடும் போது சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம வந்து எப்படி கோயில் சுத்தபத்தமாக நம்ம இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போதும் பட்சத்தில் மட்டும் வாராகியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை நீங்கள் படம் வச்சு வழிபடுறீங்க, சிலை வச்சு வழிபடுறீங்கன்னா படம் வச்சு வழிபட்டால் பரவாயில்ல. சிலை வச்சு வழிபடும் போது நிறைய வந்து கடைபிடிக்கணும். சுத்தபத்தம், நேர்மை, இந்த மாதிரி வந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணணும். அம்மாவுக்கு வந்து அடிக்கடி அபிஷேகங்கள்லாம் பண்ணி நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது என்ன நேர்மை அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த கடையில் வந்து இப்போ நீங்கள் ஒரு 10 ரூபா விற்கிற பொருளை 20 ரூபா 30 ரூபான்னு விற்கக்கூடாது. ஒரு 2 ரூபா 3 ரூபா அப்படி வச்சு அதை தவிர நம்ம நேர்மைக்கு எதிர்மாறாக நம்ம செயல்பட்டோம்னா அது வந்து வாராகிக்கு பிடிக்காது. நேர்மையை நம்ம செயல்படணும். அடுத்து வந்து இன்னொரு நேர்மை என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள அந்த நேர்மை இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது. அதாவது ஒருத்தர் தவறாக வேற எதுவோட இருப்பதோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப வாராகிக்கு வந்து பிடிக்காது, கோபம் வரும். அதனால தான் அந்த வாராகி கும்பிடும்போது நம்ம வந்து நல்ல ஒரு நேர்மையை கடைபிடிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தாயாரை வணங்கும் போது இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சாகணும். அதனால தான் வீட்டில் வந்து சில வழிபாடுகளை வந்து முன்னோர்கள் நம்ம வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வாராகி வந்து ஒரு உக்கிரமான தெய்வம். அவங்க வந்து அவங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம பண்ணோம்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். ஆனால் வாராகி வழிபடுறவங்களுக்கு அவங்க குழந்தை மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வரத்தை வாரி வாரி வழங்குவாங்க. நீங்கள் ஆபத்தில் இருக்கும்போது உங்களை வந்து காப்பாங்க. வாராகியை வழிபட்டுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா துன்பமும் தொலைஞ்சிரும். நீங்கள் கேட்குறீங்களா வாராகியை வழிபடலாமா வேண்டாமான்னு, அவங்க விருப்பம் இல்லாமல் நீங்கள் வழிபட முடியாது. நீங்கள் வாராகியை வழிபட்டுட்டு வரீங்க, சிலையோ ஒரு ஃபோட்டோவோ வச்சு வழிபடுறீங்கன்னா அவங்களோட விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் வந்து வழிபட்டு வரீங்க. அவங்களோட விருப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து வழிபடவே முடியாது.
அது வந்து நிச்சயமாக நான் சொல்கிறேன். நம்ம வாராகியை வந்து பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்களில் நம்ம வந்து வாராகியை வழிபட்டு வரோம். அதுதான் சிறப்பு. அந்த நாட்களில் நம்ம கும்பிடும்போது ரொம்ப ரொம்ப வாராகிக்கு பிடித்த நாட்கள்னால் அன்னைக்கு வந்து நம்ம வழிபடுறது சிறப்பு. அப்படி நீங்கள் பூஜைகள் வாராகிக்கு வழிபட்டு பக்தி சக்தியோடு வரும்போது உங்களுக்கு அங்கே வாராகி அம்மா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான அறிகுறிகள் நிறைய தென்படும். இதை நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். நீங்கள் ஒரு வழிபாடு செய்கிறீங்கன்னா சில விஷயங்களை வந்து நீங்கள் கவனிக்கணும். கவனித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும், இது இப்போ இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி தெரியும். வாராகி அம்மனுக்கு பிடித்தது வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம், தயிர் சாதம் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். அதோட கருப்பு உளுந்து வடை வந்து செய்யலாம். உப்பு போடாமல் சுட்டு அதில் வந்து தேன் ஊற்றி வச்சிங்கன்னா வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான உணவு இந்த கருப்பு உளுந்தில் செய்கிற வடை. இதை செய்யுங்க. இப்போ நம்ம வீட்டில் வாராகியை வழிபடும்போது அந்த நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, வாராகிக்கு ஒரு விளக்கு நம்ம ஏற்றுவோம். அந்த தீபத்தின் மூலமாக நம்மளுக்கு வாராகி அம்மன் காட்சி கொடுப்பாங்க. எப்படின்னா நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கவனிச்சுக்கிட்டே வாங்க பூஜையை பண்ணும்போது. அந்த தீப சுடரில் அந்த திரி இருக்கும் இல்லையா, அந்த திரியில் வந்து அந்த வாராகியின் முகம் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தீபத்தை நம்ம வந்து உத்து உத்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க பூஜை பண்ணும்போது. ஏன்னா நம்ம இஷ்ட தெய்வம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு அந்த தீபத்தின் மூலமாக நமக்கு காட்சி தரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் தீபத்தை கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த வாராகி அந்த உருவம் அந்த தீபத்தின் மூலமாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இது ஒரு இது வந்து வாராகி நம்மளோட இருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான். இதை நீங்கள் கவனிச்சு பாருங்கள். பூஜை பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணுங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாராகிக்கு படைக்கக்கூடிய அந்த கிழங்கு வகைகள், கிழங்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேங்காய் பாருங்கள், அந்த தேங்காய் வந்து வாராகி முகமே தெரியுது. அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்குலேயும் அந்த வாராகி முகம். நீங்கள் என்ன படைக்கிறீங்களோ, கிழங்கோ இல்லை மாதுளம்பழமோ இல்லை வந்து தேங்காயோ, இது வந்து உங்களுக்கு வாராகியின் முகத்தை வந்து உங்களுக்கு அதில் பிரதிபலிக்கும். சில நேரங்களில் நீங்கள் உங்களை அறியாமலே அதில் வாங்கி வச்சுருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயோ இந்த சக்கரவள்ளி கிழங்கோ இல்லை என்ன பொருள் வைக்கிறீங்களோ அது வந்து அந்த வாராகியின் முகமாக பிரதிபலிக்கும். இதை கவனிச்சு பாருங்க. இது இருந்தாலே உங்கள் வீட்டில் வாராகி அம்மன் வந்துட்டாங்க அப்படின்றதுக்கான அடையாளம் தான். நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்து கொண்டே வருபவர்கள் வீட்டில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து எதிரிகள் இருப்பாங்க. அதாவது நம்ம சொந்தக்காரங்கள்லேயே இருப்பாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, இல்லை ஆஃபீஸ்லேயோ இல்லை நம்ம தொழில் செய்யும் இடத்துலையோ எங்கேயோ நமக்கு வந்து எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. யாருக்குமே எதிரிகள் இல்லாமலாம் இல்லை. ஏன்னா பொறாமை பிடிச்சவங்க தான் இந்த உலகத்தில் அதிகம். நம்ம நல்லா இருந்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து அந்த பொறாமையிலேயே நம்மளுக்கு வந்து எதிரியாக மாறிடுவாங்க.
அது வந்து யாருக்குமே எதிரி இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம சொந்த பந்தங்களே நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம்னா அவங்க எதிரியாக மாறிடுவாங்க, நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இப்போ உங்களுக்கு எதிரி இருக்கிறாங்க, உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்கள வந்து உங்கள் பக்கத்திலே வர விடாமல் ஓட ஓட விரட்டிடுவா. அதாவது உங்ககிட்டயே அவங்க சம்மந்தமே வச்சுக்க மாட்டாங்க. வேணாண்டா இவங்களோட எந்த வம்பு தும்பும் வேணாம், நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி விலகி ஓடுவாங்க. உண்மையாகவே பார்த்துக்கோங்க, அந்த ஒன்றும் அந்த ஊரை விட்டே போயிடுவாங்க. இல்லை உங்கள் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம சைடில் எந்த வம்பு தும்புக்கும் வர மாட்டாங்க. இது நிச்சயமான உண்மை. இது நான் கண்ட உண்மை, என் வாழ்க்கையில நடந்திருக்கு. எத்தனையோ பேர் தொல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப இம்சில நீங்கள் என்னடா பண்ணுறது வழியே தெரியலையே, உங்கள்கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே, இப்படிலாம் நம்மளுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த தாய் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பா. ஓட ஓட விரட்டி விடுவா. யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் பக்கமே திரும்பி பார்க்காம ஓட விட்டுருவா. இன்னும் உங்களுக்கு துன்பம் தர்றவங்க தொலைஞ்சு போவாங்க, இல்லை அழிஞ்சு போவாங்க, இல்லை உங்கள் பக்கமே வம்புக்கே வரமாட்டாங்க. இது நீங்கள் வந்து வாராகி வழிபடும் போது உங்களுக்கு வந்து பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு நம்ம வந்து யாரோ ஒரு பாதுகாப்பில் நம்ம இருக்கோம் அப்படின்றது தெரியும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் வாராகி வழிபாடு செய்து கொண்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் புது உயிர்கள் வரும். அதாவது இந்த சிட்டுக்குருவி, பல்லியோட வந்து சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது வந்து நினைக்கிறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, பூஜை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த பல்லி வந்து சத்தம் போடும். பல்லி சத்தம் போட்டாலே உங்களுக்கு வாராகி அம்மன் இருக்காங்கன்னு அர்த்தம். அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கோயில்லையோ எங்கேயோ வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னா அது வாடாமல் அப்படியே இருக்கும், இல்லை காஞ்சு போகும். இதுதான் இருக்கும். இது வந்து வாராகி அம்மன் இருப்பதற்கான ஒரு அறிகுறி. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ வந்து உங்களுக்கு கோயில் பெல்லோ இல்லை உங்கள் ஃபோனோட ரிங்டோனு அடித்தா கூட உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயம். அதாவது அம்மா வந்து உங்கள் கூடவே இருக்காங்கன்றது அர்த்தம். வீட்டில் வந்து உங்கள் வாசல் முன்னாடி நல்ல ஒரு செடி கொடிகளை வச்சுருப்பீங்க. துளசி, அதாவது சங்குப்பூ, இந்த மாதிரி நல்ல ஒரு பூச்செடிகள், நல்ல ஒரு செடிகளை நீங்கள் வச்சுருப்பீங்க. அது வந்து இப்போ இந்த சக்தி இருக்குன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து அது வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வளர்ந்துக்கிட்டு வரும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதுவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் வாராகி வழிபாடு பண்ணிக்கிட்டு வரீங்க புதுசாக அப்படின்னா உங்களுக்கே ஒரு மாற்றத்தை உணரலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள்லாம் நல்லா பச்சை பச்சைன்னு நல்லா வளர்ந்து நிற்கும், நல்லபடியாக ஒரு செழிப்பாக இருக்கும். இதையே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாராகி உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வாராகி அம்மனை வழிபாடுக்கு எடுத்துக்கொண்ட பிறகு இதெல்லாம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாராகி அம்மனோட அருள் இருக்குது, அவங்க இருக்காங்க உங்கள் கூடயே அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரும்போது வேறு என்னெல்லாம் நடக்கும்னா, நம்ம வீட்டில் வந்து தோல்வியாக ஆயிட்டிருக்கு ஏதாவது ஒன்று, ஒரு தொழிலோ இல்லை பசங்க படிப்புலேயோ எல்லாமே தோல்வி ஆயிட்டிருக்கு அப்படின்னும் போது வாராகி வழிபாடு செய்து கொண்டு வரும்போது உங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கும். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வாராகியை வழிபடுறவங்க அத்தனை பேருக்கும் வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலேயும் அவங்க வந்து நல்ல சக்ஸஸாக வருவாங்க. படிப்புலேயும் சரி, நான் தொழில்லையும் சரி நல்ல வெற்றி வருவாங்க. எப்போவும் நீங்கள் வாராகியை வழிபட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அது வந்து வெற்றியாக முடியும். ஏன்னா நம்ம ராஜராஜ சோழன் வந்து வாராகி அம்மனை தான் எப்போதும் வழிபட்டுட்டு போவதா சொல்லுவாங்க. போருக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க வழிபட்டுட்டு போய் தான் அவங்க வெற்றி பல வெற்றிகளை கண்டாரு. ரொம்ப பேரும் புகழும் அவருக்கு கிடைத்தது வாராகியை வழிபட்டு தான். வாராகியை வழிபட்ட பேரும் புகழும் நல்லா கிடைக்கும். அதாவது எப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், நல்லவர்கள் மத்தியில் நல்ல மரியாதை கிடைக்கும் நம்மளுக்கு வந்து. ஏன்னா வாராகி வழிபடுபவங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், நல்ல ஒரு புகழ், பேரும் புகழ் எல்லாமே கிடைக்கும். வாராகி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை என்பது இருக்காது, செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பா. உங்கள் வாழ்க்கையில் வந்து படிப்படியாக உங்கள் முன்னேற்றத்தை கொண்டு வருவாள் அந்த தாய். உங்களுக்கு நீங்கள் என்ன வேணுமோ அதை கொடுக்குறவ தான் அந்த தாய். நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றம், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து கூடி வரும். உங்களுக்கு ரொம்ப வீட்டில் வந்து நிம்மதி, சந்தோஷம். வீட்டுக்கு வந்தாலே ஒரு நிம்மதி இருக்கும். எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில நேரங்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியாது, அப்படிலாம் கஷ்டப்படுவாங்க, ஏன்டா வீட்டுக்குள்ளே வரோம் அப்படின்னு. அந்த மாதிரி தொல்லைகள், ஒரு கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் வாராகி வழிபட்டுக்கிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் மறைஞ்சு வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. வாராகி வழிபடுபவர்கள் பெரிய பெரிய ஆபத்துலேருந்து கண்டிப்பாக தப்பிச்சிருவாங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், பெரிய பெரிய ஆபத்துலேருந்து வாராகி அம்மன் நம்மளை காப்பாற்றுவாங்க. பெருசாக வந்தது சின்னதாக மழை போல் வர்றது பனி போல் ஆக்கிடுவாங்க. என்னடா பண்ண போகிறோம், இவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் பரிதவிக்கும் போது அதை பெருசாக தெரியும், அப்படியே பனி போல் ஓடிடும். உங்களுக்கு தெரியாமலே அது வந்து உங்களை விட்டு காணாமல் போக செய்திருவா வாராகி அம்மா. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சக்தியை கொடுப்பாள், உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பாள், பாதுகாப்பை கொடுப்பாள், உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பாள். பெரிய பெரிய கண்டங்கள்ல இருந்து உங்களை வந்து காப்பாற்றுவாங்க இந்த தாய். சண்டை சச்சரவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும். உங்கள் வீட்டில் வந்து சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது கூடிய விரைவில் நம்மளுக்கு தீர்த்து வச்சிருவாங்க. நம்மளோட கர்ம பலனோட இது வச்சு தான் நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்று நடக்கும். நம்மளுக்கு எப்போ செய்யணும்னு அந்த தாய்க்கு தெரியும். அப்போது கண்டிப்பாக அந்த தாய் நம்மளுக்கு அதை செய்வாங்க. அதுக்காக நம்ம வந்து வாராகி நான் வழிபட்டேன், எங்கள் வீட்டில் சண்டை வருது, எங்கள் வீட்டில் வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் இப்படிலாம் நடந்துச்சு, நான் தூக்கி போட்டுட்டேன், இந்த மாதிரி அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை செய்யவே செய்யாதீங்க, அந்த தவறை செய்யாதீங்க.
ஏன்னா உங்களோட கர்மாவை நீங்கள் வந்து தொலைக்க தான் இந்த பூமியில் வந்து பிறந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் கர்மா வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து குறையுதோ, வழிபாடுகள் மூலமாக தான் உங்கள் கர்மாக்கள் குறையும். நீங்கள் அந்த வழிபாடையே நிறுத்திட்டீங்கன்னா, இவங்களை கும்பிட்டு எனக்கு இது இப்போ நடக்குது அப்படின்னு நடக்குது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டீங்கன்னா அப்போ உங்கள் கர்மா எப்படி தொலையும்? அந்த கர்மாவை நம்ம தொலைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து வழிபாடுகளை செய்கிறோம். அந்த வழிபாடுகளை செய்ய செய்ய நம்ம கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். நம்ம கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. வழிபாடு பண்ணுறவங்கள கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுக்காக நம்ம வந்து தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. அந்த அம்மனை காலை பிடிச்சிட்டு நம்ம வந்து நீ தான் எல்லாம் கதி அப்படின்ட்டு நம்ம இருந்துடணும். கண்டிப்பாக அந்த தாய் நம்மளுக்கு வழி காட்டுவா, நல்லபடியாக நம்மளுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. வாராகி வழிபடுபவர்களுக்கு வந்து நல்ல தெளிவு வரும், தைரியம் வரும், சுறுசுறுப்பு வரும். நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வெற்றியை வாகை சூடுவீங்க, நோய் அகலும், பகைமை விலகும், சொத்துக்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். விரோதிகள் ஓடி ஒளிவார்கள், இல்லை அழிவார்கள், இல்லை உங்களுக்கு தொல்லையே கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து நிம்மதி கிடைக்கும். இந்த மாதிரிலாம் வந்து வாராகி வழிபாடு செய்பவர்கள் வீட்டில் வந்து வாராகி இருந்து நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நம்மளுக்கு செய்வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.